தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் பொதுமக்களுக்கு இலவசமாக பால் வழங்கி நூதன போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரையில் நேற்றைய தினம் பால் மாடு வளர்ப்பவர்கள் மாடுகளை கொண்டு வந்து நிறுத்தி பாலை கறந்து பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கி நூதன முறையில் போராட்டத்தை நடத்தினர். அதாவது பாலுக்கு லிட்டருக்கு ரூபாய் 10 உயர்த்த கோரியும், இலவசமாக 50% மானியத்தில் தீவனம் வழங்க கோரியும், பொங்கலுக்கு ஆவின் நிர்வாகம் பால் மாடு வளர்ப்பவர்களுக்கு போனஸ் வழங்க கோரியும் இந்த போராட்டம் நடைபெற்றது. பொதுமக்களுக்கு இலவசமாக பால் வழங்கி பால் மாடு வளர்ப்பவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் நூதன முறையில் போராட்டம் நடத்தி கலந்து கொண்டனர். தமிழக அரசு ஆவின் நிர்வாகம் இவர்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்குமா என்பது கேள்விக்குறிதான். ஏனென்று சொன்னால் பால் மாடு வளர்ப்பது இன்றைக்கு பெரிய சவாலாக உள்ளது. முன்பு புல்தரைகள் இருந்தன, புல்வெளிகள் இருந்தன. ஆனால் இப்பொழுது புல்வெளிகள் எல்லாம் வீடு கட்டுவதற்கு விரிவாக்க பணிகளாக, விரிவாக்க பகுதிகளாக மாறிவிட்டன. ஆக புல்கட்டுகளை விலைக்கு வாங்கிதான் போட வேண்டியுள்ளது. மேலும் மாட்டுத் தீவனம் விலைக்கு வாங்கிதான் மாடுகளுக்கு வழங்க வேண்டியுள்ளது. ஆகவே ஆவின் நிர்வாகம் வழங்கும் இந்த விலை அவர்களுக்கு கட்டவில்லை. பால் மாடு வளர்க்க முடியவில்லை, நஷ்டத்தில் சந்திக்கிறார்கள். ஆகவே தங்களுக்கு லிட்டருக்கு 10 ரூபாய் உயர்த்த கோரி, மேலும் பல சலுகைகளை கோரி பால் மாடு வளர்ப்பவர்கள் நேற்றைய தினம் பொதுமக்களுக்கு இலவசமாக பாலை வழங்கி நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.